தாய்மொழி அல்லாத வேற்று மொழிகளை கற்பது எளிதன்று. அவற்றில் தேர்ச்சி பெறுவது அதைவிட கடினம். ஆனால் தமிழ் மொழியை கற்று அதில் திறம்பட பேசுகிறார், எழுதுகிறார் ஜப்பானிய பேராசிரியர் ஹிரோஷி யமாஷிதா. தமிழ் மொழியின் சிறப்பு, இந்து சமய வழிபாட்டு முறைகள் பற்றி அவர் மேற்கொள்ளும் ஆய்வு, தமிழ் திரைப்படத் துறையில் அவர் கொண்டுள்ள ஈடுபாடு ஆகியன பற்றி பேராசிரியர் ஹிரோஷி எதிரொலிக்கு வழங்கிய நேர்காணல் அடுத்து.
வணக்கம் பேராசிரியர் ஹிரோஷி.
வணக்கம்.
தமிழ் மொழி மீது உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது?
நான் முதல்ல சம்ஸ்கிருத பாஷையை படித்துக்கிட்டே கொண்டே இருந்தேன். ஆனால் இந்தியா கலாச்சாரத்தை தெரிய அறிந்து கொள்ள சம்ஸ்கிருதம் மட்டும் படித்தால் போதாது, ஏதோ ஒரு திராவிட மொழிகளில் ஒன்று படிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். அப்போ திராவிட மொழிகளை பார்க்கும் போது தமிழ்தான் ரொம்ப பழமையான மொழி. அது முதல்ல படிக்கணும். அது படித்தா எப்படி அது பழைய காலத்தில் கலாச்சாரம் மதம் இருந்தது என்று தெரிஞ்சு கொள்ளலாம் என்று முடிவு பண்ணி தமிழ் படிக்க ஆரம்பித்தேன்.
தமிழ் மொழியை கற்பதில் உங்களுக்கு என்னென்ன சிரமங்கள் இருந்தன?
ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஏனென்றால் உச்சரிப்பு மிகவும் கடினம். ஜப்பான் மொழியில அவ்வளவு கான்சனன்ட் இல்லை, அவ்வளவு வேர்ட்ஸ் இல்லை, மெய்யெழுத்து அவ்வளவு இல்லை. தமிழில் அது ரொம்ப ரிச்சாக இருக்கிறது. R sound, L sound, Japan அதுக்கு வேற்றுமை கிடையாது. ஆனால் தமிழில் 5-6 வகை ஆர் அல்லது எல், ஆர் அல்லது எல் சவுண்ட் உள்ளது. பாருங்க, சின்ன எல், பெரிய எல், தென் சின்ன ரா, பெரிய ரா, தென் ரா, தமிழ் அந்த ரா இருக்குது. அதே மாதிரி வேற்றுமை வித்தியாசம் ஜப்பான் உச்சரிப்பில்லை, ஜப்பான் மொழி உச்சரிப்பில்லை இல்லை.
சிங்கப்பூரில் 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழ் மொழி மாதத்தில் நீங்கள் கலந்து கொண்டீர்கள். உங்களுக்கு வரவேற்பும் அதிகமாக இருந்தது என்று நினைக்கிறேன். அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது எனக்கு புது அனுபவம். நானும் அடிக்கடி அதே மாதிரி மக்கள் முன்னே பேசியதே இல்லை. அதனால எனக்கு கொஞ்சம் பயமா இருந்ததும் தைரியப்படுத்தி பேசியது ரொம்ப நல்ல அனுபவமாச்சு.
சிங்கப்பூர்ல நீங்க சில ஆய்வு பணிகளை மேற்கொள்றதா கேள்விப்பட்டோம். அது என்ன மாதிரியான ஆய்வு அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் முதல்ல அது சங்க இலக்கியம் தான் படித்தேன். அந்த சங்க இலக்கியத்தில் உள்ள ஹிந்து எலமெண்ட்ஸ் எப்படி அந்த பக்திக்கு வந்தது அதை பற்றி தான் நான் படித்துக்கிட்டே வந்தேன். ஆனால் இப்படி historical development of Tamil Hinduism தான் எனக்கு ரொம்ப இப்பொழுது அறிந்து கொள்ள ஆசையாக இருக்கிறது.
முதல்ல அந்த ஒரிஜினல் ஃபார்ம் படித்தேன், அப்புறம் மிடியவல் ஃபார்ம், அதாவது பக்தி இலக்கியங்கள் படித்தேன். ஆனால் கண்டெம்பரரி ஹிந்துயிசம் எப்படி உலகத்தில் இருக்கின்றது, அதுதான் இப்போ முக்கியமான விஷயம் எனக்கு. இந்து மக்களும் இந்து மதமும் உலகத்தில் அங்கு இங்கு பறந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு விதமான ஹிந்துயிசம், இந்து மதம் உள்ளது. டியாஸ்போராவிலே உள்ள இந்து மதம் எப்படி இருக்கிறது, எப்படி பூஜை நடத்துவாங்க, அதை பற்றி கொஞ்சம் ஆர்வம் வந்து இப்போ அங்கிங்கு போய் நான் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறேன். மலேசியாவுக்கு போனேன், அப்புறம் சிங்கப்பூருக்கு அடிக்கடி வருவேன், அப்புறம் தாய்லாந்துக்கு போவேன், அப்புறம் வியட்நாம். ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு படியான இந்து மதம் இப்பொழுது கூட இருக்கிறது. ஆனால் அது இந்தியாவிலே உள்ள இந்து மதத்திலிருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற நிறைய மாற்றங்கள் இருக்கின்றது. அந்த மாற்றம் எப்படி இருக்கிறது, ஏன் அந்த மாற்றம் வந்து இருக்கிறது என்பதுதான் எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இப்பொழுது ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன்.
சரி, சமய வழிபாடு, வரலாறு இவற்றில் உங்களுக்கு நிறையவே ஆர்வம் இருக்கின்றது. அது போக தமிழ் சினிமாவில், தமிழ் திரைப்படத்துறையிலும் உங்களுக்கு வெகுவாக ஈடுபாடு இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். அதன் பின்னணி என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் சென்னை பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டே இருக்கும் பொழுது முதல்ல எனக்கு சினிமாவுக்கு, திரைப்படத்துக்கு ஆர்வம் வந்தது. அடிக்கடி போய் பார்த்தேன். ஆனால் அது படிப்பு முடித்து விட்டு ஜப்பானுக்கு போனப்போ ஒரு முத்து படம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கு யாரும் அது சப்டைட்டில் போட ஆள் கிடையாது. அதனால அது டிஸ்ட்ரிபியூட் என்னிடம் வந்து கேட்டார். சரி, நான் பண்ணுவேன். அதுதான் எனக்கு சின்ன இண்டஸ்ட்ரிக்கும் எனக்கும் வந்து சம்பந்தம். அதுதான் அது முதல் தடவை. அதுக்கப்புறம் நான் ரஜினிகாந்தை பார்த்தேன், சின்ன நட்சத்திரங்களை பார்த்து பேட்டி எடுத்தேன். அதே மாதிரி போக போக கொஞ்சம் ஆர்வம் வந்தது. ஆனால் அந்த ஆர்வத்தை கொண்டு அதே மாதிரி ஒரு புஸ்தகம், இந்திய திரைப்பட இண்டஸ்ட்ரி பற்றிய புக் கொஞ்சம் எழுதினேன்.
பேராசிரியர் ஹிரோஷி, தமிழ் உங்களுக்கு தாய்மொழி அல்ல, இருந்தாலும் அதில் நீங்கள் மிகவும் சரளமாக பேசுகின்றீர்கள். அதை பேச சிரமப்படும் அல்லது தயங்கும் சில பேருக்கு உங்கள் அறிவுரை என்னவாக இருக்கும்?
ஏன் தமிழ் மொழி படிக்கணும் என்று நான் நினைக்கிறேன் என்றால், இந்திய மக்கள் நன்றாக ஆங்கிலம் பேச தெரியும். ஆனால் இங்கே அந்த கலாச்சாரத்தை நேராக தெரியும் இல்லைன்னா அவங்க பேசிய மொழியை நாங்கள் கற்றுக்கொண்டு அதிலே பேசி நேராக தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதுக்காக தான் தமிழ் ரொம்ப முக்கியம் என்று நினைக்கிறேன்.
நேரம் பாராமல் இத்தகைய ஒரு சிறப்பான பேட்டி அளித்தமைக்கு எதிரொலி தயாரிப்பு குழுவின் சார்பில் எங்களின் நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.
ஜப்பானிய பேராசிரியர் ஹிரோஷியுடன் நடத்தப்பட்ட அந்த நேர்காணலுடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவை நாடுகிறது.